மரமது மரத்தில் ஏறி மரம் தோலில் வைத்து மரமது மரத்தைக் கண்டு மரத்தினால் மரத்தை குத்தி மரமது வழியே சென்ற மணவனை கேட்கும் போது மரமது கண்ட மாதரம் அரவணன் மரபடத்தான் என்பதை கேட்பு அருமையான வரவேற்பு. ஒப்புடல் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பளா குளிட்டால் உண்பது அமிர்தமாகும். முப்பளவோடு வால் அந்த முகம் கடுத்திடுவாராயின் கப்பிய பசி என்னும் கடும் பசியாக தான் என்றபடி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசிய வரவேற்காமல் அகமும் முகமும் வளர வணங்கி அன்போடு வரவேற்றிருக்கிறீர்கள். நான் இங்கே வருகின்ற பொழுது ஆலோலம் சோ என்ற அருமையான உங்களுடைய கானம் கேட்டது. மெல்லிசை போல வாடிய பாட்டுக்கு நிகரில்லை, யாழ் இசை என்பதெல்லாம் உங்களுடைய குரலுக்கு ஈடில்லை. ஓங்காரநாதம் என் வாழ்வது பூமியை வண்ணம் தேடி வந்ததாலோ என்னவோ இப்படிப்பட்ட அதிசயத்தை கண்டேன். உண்மையிலேயே அதிசயித்து போனேன். ஒரு கரும்பு எடுத்துக்கொண்டவையானால் அந்த கரும்புக்கு மூன்று வகையான சுவையை கொடுத்திருக்கிறார். முதற்கடி கசப்பு, நடுக்கடி இனிப்பு, கடைசிக்கடி உப்பு என்று சொல்வார்கள். கரும்புடைய குருத்து பாகத்தை கடித்து சாப்பிட்டவேனால் அது கசப்பு சூடு உள்ளதாக இருக்கும். கரும்புடைய நடுப்பாகத்தை கடித்து சாப்பிட்டவேனால் அது இனிப்பு சூடு உள்ளதாக இருக்கும். கரும்புடைய வேர்ப்பாகத்தை அடிப்பாகத்தை கடித்து சாப்பிட்டவேனால் அது உப்பு சுவடு உள்ளதாக இருக்கும். இப்படி ஒரு கரும்புக்கு மூன்று வகையான சுவையை கொடுத்திருக்கிறான். என்னை எண்ணி வணங்கி வரவேற்றிருக்கின்றீர்கள். வெள்ளை களை உடுத்தி வெள்ளை வடிகொண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு என்னை சரியாக ஆசர வைத்ததா என்று சொல்வது போல என் தாய் கலைவாணிக்கு சமமாக உங்களை நினைத்து மதித்து வரவேற்பு கொடுத்து உங்களுக்கு வாழ்த்து கொடுக்க வேண்டும். ஏதோ வாழ்த்து. காஞ்சி பட்டுடுதி, காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன் அழகை பெற வேண்டும். திருமகளும் உன் அழகை பெற வேண்டும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன் அழகை பெற வேண்டும். திருமகளும் உன் அழகை பெற வேண்டும். தேனருவி கரையினிலே திருக்குற்றால மலையினிலே நீரருவி உடல் நழுவ குளிக்கணும். நான் நெருங்கி வந்த உன்னழகை ரசிக்கணும். தேனருவி கரையினிலே திருக்குற்றால மலையினிலே நீரருவி உடல் நழுவ குளிக்கணும். நான் நெருங்கி வந்த உன்னழகை ரசிக்கணும்.
குங்குமம் போலவே உன்முகம் மாறணும்,
கூந்தலில் உன்முகம் போடணும்,
பொய் கோபம் கொண்டு நீ விலகி போகணும், பொய் கோபம் கொண்டு நீ விலகி போகணும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
தேனருவி கரையினிலே திருக்குற்றால மலையினிலே நீரருவி உடல் நழுவ குளிக்கணும், நான் நெருங்கி வந்து உன் புகழை ரசிக்கணும். பூம்புகாரி நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணகி போல் நீ வாழ நினைக்கணும், உன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். குங்குமம் போலவே உன்முகம் மாறணும்,
குங்குமம் சூடணும் மங்களமாய் வாழணும்,
குங்குமம் போலவே உன்முகம் மாறணும், பொய் கோபம் கொண்டு நீ விலகி போகணும், பொய் கோபம் கொண்டு நீ விலகி போகணும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு
தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
இந்த திருமகளும் உன் அழகை பெற வேண்டும்,
திருமகளும் உன் அழகை பெறவே.
ஆகவே கண்ணும் கரடு போல முள்ளும் முரடு போல வேரும் விறகும் போல இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்தி உங்களிடமிருந்து சில விவரங்களை அறிந்து கொள்ள விரும்பலாம் என்று நினைக்கின்றேன். கேட்கலாம்.
கேட்க வேண்டியதை கேளுங்கள் சுவாமி. சிற்றருவிக்கு எட்டி வர பதில் தர காத்திருக்கேன். பெரிய மனுஷன் நீங்க, மலை போல நிக்கிறீங்க. சின்ன பிள்ளை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதிர்த்து பேசணுங்கிறது என் எண்ணம் கிடையாது. தெரியாத விஷயங்களை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். அதுல சிறு தவறுகள் இருந்தாலும் கூட பெரியவர் மன்னிச்சு ஏத்துக்கணுங்கிற ஒரு விண்ணப்பம். இப்ப கரும்புக்கே மூணு சுவையை இறைவன் கொடுத்திருக்கான்.
ஆமா,
ஆனா நான் கேள்விப்பட்ட அளவுல மேல் கரும்பு லேசா உப்பு கைக்கும்னு சொல்லுவாங்க, கொளுத்தாட உப்பு கைக்கும்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
நடுக்கரும்பு கொஞ்சம் இனிக்கும், அடிக்கரும்பு அதிகம் இனிக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மையா இல்லையா? ஆஹ் கரும்புக்கும் ஒரு மொழி வச்சு வெட்டணும்னு இருக்காங்க. ஏன் மொழி இல்லாம வெட்ட முடியாதா?
அப்படி வெட்டினாதான் அது முளைக்கும்.
மொழியோட வெட்டுனாத்தான் வெட்டுப்படும் சரியா, இல்லைன்னா அதுக்கப்புறம் முளைக்க வைக்கணும்னு அதை முளைக்க வச்சுக்கலாம். ஆனா இவருக்கு அடிக்கரும்பு தான் உப்பு வைக்குமா? ஆஹ் சரி, அவர் கரும்பு சாப்பிட்டதில்ல போல இருக்கு, சாப்பிட்டவங்கள பார்த்திருப்பாரு. ஏன் அந்த பக்கம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எல்லா விவசாயமும் உண்டு. சில நேரங்கள்ல மறந்துடுறது நல்ல விஷயங்களை நம்மளும் மறந்துடுவோம் இல்லையா? அதே போலதான் இப்ப நான் உங்களுக்கு வரவேற்பு கொடுத்தேன், நீங்க அதுக்கு எனக்கு வாழ்த்து கொடுத்துட்டீங்க. பெரியவர் தரிசனம் பாவ விமோச்சனம் சொல்லியிருக்காங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்
சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
அப்பேற்பட்ட ஒரு வாழ்த்து கொடுத்ததுல எனக்கு சில வருத்தம் உண்டு சுவாமி.
என்ன
பெரிய மனுஷர் வாழ்த்து கொடுக்கும் பொழுது,
நான் கொடுத்ததிலே வருத்தமா?
ஆமா, இப்படி ஒரு இப்படி ஒரு வாழ்த்தை சுவாமி கொடுக்கலாமா, நமக்கு போய் இப்படி கொடுத்திருக்கிறாரே, நம்ம என்ன பாவம் பண்ணோம், எதுக்காக நமக்கு இந்த வாழ்த்துங்கிற ஒரு வருத்தம் இருக்கு.
என்ன வருத்தம்? இந்த வாழ்த்துல என்ன தவறை கண்டுபிடித்தீர்கள்?
சந்தோஷமா இருக்கிறவர்கள் நீங்க வாழ்த்தை கொடுத்திருந்தீங்கன்னா, ஆஹா, எப்பேற்பட்டவர் நமக்கு இப்படி வாழ்த்து கொடுத்திருக்கிறாருன்னு சந்தோஷப்பட முடியும். வருத்தப்படத்தக்க விஷயத்தை நீங்க வாழ்த்தா கொடுத்திருந்தா வருத்தம் தானே வரும்.
அப்படி என்ன வருத்தம் கடை அடை அடைந்தீர்கள் கேட்கிறேன்.
பூம்புகாரின் நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணகி போல் நீயும் வாழ நினைக்கணும் சொன்னீங்களா?
ஆமா,
கண்ணகி போல வாழணும்னு நீங்க சொன்னீங்களே, ஒரு பெண்ணுடைய விருப்பம் இவ்வளவுதானே?
இருந்தாலும் பெண்ணே, கதையின் முறை பண்டு வேலுக்கற்கண்டு மொழி மாதே
கதையின் முறைப்படி கேட்கிறத கேளுங்க.
பட்டு வெளி கண்டு மொழி மாதே
வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உயர்ந்த சாமி,
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உயர்ந்த சாமி,
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உயர்ந்த சாமி சாமி சாமி,
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உயர்ந்த சாமி சாமி.
ஞான நிலைத்தான் உணர்ந்த சுவாமி எங்கள் நாடுமலை நாடு என்பார் சுவாமி.
கந்தமலர் செய்து முகமாதே
கந்த மலரில் முகமானே,
தந்தை தாய் பெயர் என்னவோ போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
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 தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சாமி சாமி சாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சாமி சாமி சாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி எங்கள் தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
வழி தவறி போனாலும் முறை தவறி போயிடக்கூடாதும்பாங்க. அதனால கதையின் முறைப்படி நாம் பாடை பாடிவிட்டோம்.
நீங்க கதையின் முறைப்படி கேட்க வேண்டியதை கேட்டு விட்டீர்கள்.
சரி,
பதில் பேசலாம் அல்லவா? சந்தேகத்தை கேட்கலாம் அல்லவா?
பேசுங்க.
ஒரு பெண் முதல்ல எப்படி வாழணும்னு நினைக்கிறாங்கிற விருப்பத்தை தெரிஞ்சுக்கணும். அவ விருப்பத்துக்கு ஏத்தது போல வாழ்த்து கொடுத்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா உங்க விருப்பத்தை போல சொல்லியிருக்கீங்க. எனக்கு இந்த உலகத்துல யார் மாதிரி வாழணும்னு கேட்டா மாதவி போல வாழணுங்கிற ஆசை இருக்குன்னு சொல்லுவேன். கண்ணகி போல் வாழணுங்கிற ஆசை என் மனதில் துளி அளவு கூட கிடையாது.
ஏன் இந்த உலகத்துல கண்ணகித்தான் சிலையே வச்சிருக்காங்க. சேரன் செங்குட்டுவன் இமயத்திலேயே போய் கல்லெடுத்துட்டு வந்து கண்ணகிக்காக செலவழிச்சிருக்காரு. ஏமா அப்பேற்பட்ட கண்ணகி போல வாழணும் உனக்கு எண்ணம் இல்லையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரலாம். உண்மையாவே கண்ணகி போல வாழணுங்கிற எண்ணம் எனக்கு துளியளவும் கிடையாது. மாதவி போலதான் வாழணும். ஏன் மாதவி போல வாழணும்? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மாதவி பிறந்தது தாசிகுலம். ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழணும்னு அந்த அம்மா ஆசைப்பட்டாங்க. ஆனா அந்த அம்மா நினைச்சிருந்தா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம், என்ன வசதியில வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். அப்படி இல்ல, இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற கோட்பாடு அந்த அம்மா மனசுக்குள்ள இருந்துச்சு. அப்படியே வாழ்ந்ததால அந்த அம்மாவை யாரும் எதுவும் சொல்ல போறது இல்ல. ஏன்னா பிறந்தது தாசி குலம், அவங்க குலமே அப்படித்தானடா, அதனால அந்த பொம்பளை அப்படித்தான் இருப்பா அப்படின்னு இருப்பாங்க. ஒருவனோட இருக்கணும், ஒருவனோட வாழணும், அவனுக்காகவே சாகணும்னு நினைச்சவ மாதவி. அதனாலதான் திருமணத்துக்கு போயிருக்கும் பொழுது நிபந்தனை வைக்கிறாங்க. இந்த சபையில நான் ஆடுவேன், ஆடி முடியும் தருவாயில் என் கையில் உள்ள மாலையை சுழட்டி வீசுவேன், யார் கழுத்தில் விழுகிறதோ அவரை என்னோடு அழைத்து செல்வேன் என்றார்கள். எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மாதவி கையில இருக்கிற மாலை நம்ம கழுத்துல விழுகாதான்னு ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா எதிர்ச்சியா போய் மணவரையில அமர்ந்திருக்கக்கூடிய கோவலன் கழுத்துல போய் விழுந்துருச்சு மாலை. அந்த அம்மா கூப்பிடுறாங்க, ஆனா அவர் வர மறுக்கிறார். சபையில உள்ளவங்கள்ட்ட கேட்கிறார், என்னுடைய நிபந்தனை என்ன? மாலை யாரு கழுத்தில் விழுகிறதோ அவர் என்னோடு வர வேண்டும் அல்லவா? வரமாட்டேன் என்று மறுக்கிறார். நீங்கள் தான் அதுக்கு முடிவு செய்து அவர் என்னோடு அனுப்பி வைக்கணும்னு கேட்கிறாங்க. கோவலனும் பேச்சுவார்த்தை முடிஞ்சு போயிட்டார். வாழும் வரைக்கும் கணவனுக்காகவே அந்த அம்மா வாழ்ந்தாங்க. அவர் கூட வாழ்ந்து மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பொண்ணு பெம்பளை பொம்பளை பிள்ளையும் பெத்தெடுத்தாங்க. இந்த உலகத்துல கணவன் மனைவினா ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழணும், உண்மையா இருக்கணும். அப்படி வாழ்ந்தவங்க தான் ரெண்டு பேரும். ஆனா ஒரு சமயத்துல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசக்கூடிய தருவாயில இந்த அம்மா ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்க. அவருக்கு அது கோவம் வந்துருச்சு. இவர் திருப்பி இந்த அம்மாவை கேட்டுட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு வார்த்தை கேட்டாங்க, விட்டு கொடுத்து போயிருக்கலாமே. உடனே இவர் என்ன செஞ்சிட்டாரு, இந்த அம்மா கிட்ட கோச்சிட்டு மறுபடி கண்ணகி வீட்டுக்கே போயிட்டார். ஆனா அந்த அம்மா அப்படி இல்லை, என்றிருந்தாலும் கணவன் திரும்பி வருவான் என்கிற நம்பிக்கையோடு மணிமேகலை என்கிற பெண் குழந்தை பெத்தெடுத்து அவருக்காக வாழ்ந்தான். கோவலன் இறந்தான்ற கேள்வி காதுல செய்தி விழுந்த உடனே மாதவி இறந்துட்டான். ஆனா கண்ணகி அப்படி இறக்கல. எனக்கு ஒரு சிறு சந்தேகம் சுவாமி.
என்ன சந்தேகம்?
இப்ப கண்ணகிய கற்பு கரசின்னு சொல்றோம். இந்த கற்பு கரசினா எப்படி வாழ்றவங்க கற்பு கரசின்னு சொல்லலாம்?
கற்போட வாழ்றதா கற்புக்கரசி.
இல்ல, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றவங்க தானே கற்பு கரசின்னு சொல்லலாம்.
ஆமா,
அப்ப கண்ணகி கோவலனோடு சேர்ந்து வாழவே இல்லை, குடும்பம் நடத்தவே இல்லை. அந்த அம்மாவை கற்பு கரசின்னு செலவச்சாங்க, அந்த அம்மா மதுரையை எரிச்சாங்க. இந்த அம்மா மாதவி ஒருத்தனோட மட்டும்தானே வாழ்ந்தாங்க. இந்த அம்மாவுக்கு ஏன் செலவைக்கல?
அங்கதான் இருக்கு சிறப்பு.
என்ன சிறப்பு?
ஏன்னா
சிறப்பு இல்ல, இது மறைக்கப்பட்டிருக்கு. சிறப்பு மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இருக்கக்கூடிய குலம், குலம்னு சொல்லுவாங்க இல்லையா, தாசி குலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம்னு அப்ப இருந்திருக்கு. அதனாலதான் இது மறைக்கப்பட்டது, அது உயர்த்தப்பட்டது. இவ்வளவுதான் விஷயம். நான் இப்படிதான் வாழணும்னு ஆசைப்படுறேன். கண்ணகி போல கணவன் கூட சேர வாழணும்னு எண்ணம் இல்லாம, கணவனுக்காக சேர்ந்து வாழாம, அவனுக்குன்னு ஒரு குழந்தையை பெற்காம, கணவன் இறந்தான்னு கேள்விப்பட்ட உடனேயே மதுரை மதியே போய் எரிச்சாங்க. அது போல வாழணுங்கிற அவசியம் ஏதாவது இருக்குதா? எனக்கு அந்த அவசியம் கிடையாது சுவாமி.
குழல் இனிது யாழ் இனிது என்கிற மக்கள் மழலை சொல் கேளாதவன் என்று சொன்னார். அப்ப ஒரு குழந்தை பேசுகின்ற பொழுது மறுபடியும் பேசுமா மறுபடியும் பேசுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா அதுக்குத்தான் குழந்தை பேசக்கூடிய மொழி அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு இந்த இடத்துல நான் உங்களை கண்ணகி போல் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னா, முறை செய்து காப்பாற்று மன்னன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் சொன்னான். ஒரு மன்னனாகப்பட்டவன் முறை தவறாமல் நீதி நெறி முறையோடு ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. அதே விஷயத்தை ஒரு மன்னன் இன்னொரு மன்னன் மீது படையெடுத்து, தன் நாட்டின் மீது படையெடுத்து மக்களுடைய செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து செல்லக்கூடிய அளவிற்கு அவன் பலகீனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் கண்ணகி போல் நீ வாழ வேண்டும் அப்படின்னு எதுக்கு சொன்ன அப்படின்னு சொன்ன, மரணத்திற்கு பின் வாழ்கின்ற வாழ்க்கை மகத்தான வாழ்க்கைன்னு சொன்ன. சிலர் வாழ்கின்ற பொழுது வரலாற்றை சாகடித்து விடுகிறார்கள், சிலர் வாழ்கின்ற பொழுது வரலாற்றை பதிக்கின்றார்கள். பொதுவா ஒரு புறாவிற்காக தன்னுடைய தசையை அறிந்து கொடுத்தானே சிபி சக்கரவர்த்தி, ஒரு பசு உற்ற துயரத்திற்காக தன்னுடைய ஒரே மகனை தேர்காலில் இட்டுக் கொண்டு சென்றானே மனுநீதி சோழன். இப்படிப்பட்ட நீதியெல்லாம் நிலைத்திருக்க வேண்டும், நீதி தலைத்தோங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அது மன்னனாக இருந்தால் கூட சிலம்பு, அந்த சிலம்பை கொண்டு விற்பனை செய்யக்கூடிய விற்பனை செய்வதற்காக அனுப்புகிறான் கண்ணையாகப்பட்டவள் கோவலனை. அப்பொழுது அவனுடைய பொய்யாக சுமர்த்தப்பட்டு என்ன மன்னனாக இருந்தாலும் கூட பொய் தீர்ப்பு சொல்பவர்கள் பூண்டற்று போவார்கள் சொல்லிட்டான். அப்ப மன்னனாக இருந்தாலும் அந்த மன்னனுக்கு நீதியை புகட்ட வேண்டும், புத்தியை புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சிலம்பை கொண்டு வா திருட்டு பட்டம் கட்டி அவனை வந்து வீண் பழியை சுமத்தி கொண்டு வா என்பதற்கு பதிலாக கொன்று வா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டான். என்ன காரணம் சொன்ன அந்த பாண்டிய மன்னன்? இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா, மாணிக்க பற்கள் உடையது கண்ணனுடைய சிலம்பிலே, முத்துக்களுடைய பற்களை போன்றது கோப்பெருந்தையனுடைய சிலம்பிலே. ஆனால் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு சொன்னான். அப்ப கண்ணால பார்த்த உடனே அவன் தீர்ப்பு சொன்னான் பாரு, அழைச்சுக்கிட்ட கொண்டு வா அப்படிங்கிறத கொன்று வா அப்படின்னு. அதையும் தாண்டி ஒரு மன்னனுக்காக தன்னுடைய மன்னனையே புட்டி புகட்டக்கூடிய அளவிற்கு தன் வசம் இழுத்து நீதியை நிலைநாட்டினாலே இது சாதாரண பெண்ணால் செய்ய முடியுமா? அதற்காகத்தான் இன்றைக்கும் சென்னை கடற்கரையிலே கண்ணகிக்கு சிலை என்று வடிக்கப்பட்டுள்ளது.
அந்த அம்மாவுக்கு சிலை வச்சது தவறுன்னு நான் சொல்ல வரல. ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றதானே கற்புக்கரசி. ஒருவனோட ஒருத்தியா மாதவி வாழ்ந்தா, அவளுக்கு இல்ல சிலை.
இருக்கட்டும், சரி
கணவனோட சேர்ந்தே வாழல, அவனுக்குன்னு ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கல, இன்பம்னா என்னன்னே அனுபவிக்கல.
சரி சரி.
அப்படி அந்த அம்மாவுக்கு சிலை வச்சிருக்காங்க, ஏன் இந்த அம்மாவுக்கு சிலை வைக்க கூடாதா?
மன்னனாக இருந்தால் கூட, மன்னனா இருந்தாலும் அவனுக்கு சொன்னாலமா நீ செய்வது தவறு, நீ செஞ்சது தவறு அப்படின்னு அந்த மன்னனுக்கே சொன்னால, நீதியை கொடுத்தால.
என்ன சொன்னா? நீதி.
ஆமா, எது?
ஏன்னா அவருக்கு நீதி தெரியாது. அது அவர் மீது அவர் மீது உள்ள தவறே கிடையாது. அவர் கொண்டு வாங்கன்னு தான் சொன்னாரு.
சரி.
ஆனா பொற்கொள்ளனுக்கு நல்லாவே தெரியும், கொண்டு கொண்டு போன ஒரு சிலம்ப திருடி வச்சது நம்ம தான். இது மன்னனுக்கு தெரிஞ்சா நம்ம உயிர் போயிருங்கிறதுனால அவன் தான் தெரியாம கொண்டு போய் கொல்ல சொன்னது.
சரி.
இல்லாட்டினா அவன் செத்து இருக்க மாட்டான்.
அந்த சம்பவம் நடந்தால் கூட இருங்க.
இதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? மனைவிக்கு துரோகம் செய்தாலும் அப்படித்தான். கட்டுன மனைவியை விட்டுட்டு தானே போனாரு.
சரி.
அதுக்கப்புறம் அங்க இருந்து இங்க வர்றாரு. இங்க வரணுங்கிற அவசியம் இருக்கா? அவருக்குன்னு ஒரு புள்ள இருக்குல்ல, பொண்டாட்டி இருக்குல்ல. ஆனா நிறைய தவறுகள் அந்த காலத்திலேயே நடந்திருக்கு.
ம்.
முடியிற வரைக்கும் அங்கிட்டு, முடியலங்கிற பட்சத்துல இங்கிட்டு.
அப்படி இல்லம்மா, தவறு இருந்தால் கூட தவறை கூட திருத்தி வாழ்க்கை நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு உண்டு.
ஆஹ் யாரு திருத்தணுங்கிறீங்க?
ஏன்னா தவறு தவறு செய்தது வந்து பாண்டிய மன்னன்.
இருங்க, யாரு தவறு செய்யறது? ஆணின் குணம். இல்ல, நான் அதை சொல்ல வரல. அவங்க திருத்துறாங்க, திருத்தல. தவறு செய்யறது ஆண்களின் குணம்னு சொல்லுவாங்க.
சரி, பெண்களுடைய குணம்.
திருத்த வேண்டியது யார் குணம்? இதுதான் வேலை, வேற வேலை இல்ல.
ஆமா,
நான் கேக்குறேன், பெத்து வளர்த்து ஆளாக்குன தாய் இருபது வருஷமா சொல்லி திருந்தாத புள்ள கட்டுன பொண்டாட்டி சொன்னா மட்டும் திருந்திருவானா?
இருக்க இருங்க. அதான் சொன்ன அந்த மகா முனிவரெல்லாம் அடங்கி விட்டார் பெண்டைக்குள்னு சொன்னான்.
அடங்குறவங்க மட்டும்தான் அடங்குவாங்க, அடங்காதவங்க யாரும் அடங்க மாட்டாங்க.
இருங்கம்மா, பொதுவா இந்த பூமாதேவி யாருக்கு சொல்லியிருக்கான்?
ம், என்ன சுவாமி?
இந்த பூமாதேவிய அப்ப பெண்களால் எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற.
பெண்ணு கூப்பிட்டு பொறுமையில பூமாதேவி போல இருக்கணும் தான்.
சரி,
பொறுமை தாங்க முடியவில்லை என்றால் என்ன செய்யறது?
பொறுமை கடல்னு பேரு, பொறுமையோட இருக்கணும்.
ஏன்னு தான் கேட்கிறேன்.
அப்படி அப்படி இருந்தாதான் காரியங்களை செய்ய முடியும்.
அப்படியெல்லாம் கிடையாது.
என்ன ஆவதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே அப்படின்ட்டான்.
பொறுமைக்கும் ஒரு எல்கை உண்டுன்னு சொல்லியிருக்கா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எது பொறுமைக்கு?
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
பொறுமை கடலை விட பெரிதுன்னுட்டான்.
ஆனா பெருசா இருக்கட்டுமே, யாரும் இல்லைன்னது.
சரி,
பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் கேட்க வேண்டிய நேரத்துல கேட்டுக்கணும். நான் ஒன்னே ஒரே ஒரு விஷயம் சொல்ல கேட்கல.
என்ன கேக்குறீங்க?
இப்ப ராவணன் மனைவி மண்டோதரி, அந்த அம்மா கேட்க வேண்டிய நேரத்துல கணவனை கேட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ராவணேஸ்வரன் இறக்கணுங்கிற அவசியமே இருந்திருக்கா. அவன் இறக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த உலகத்திலேயே பச்சை தமிழன்னா ராவணேஸ்வரன் தான். சிவன் போலவே அழகுடையவன், சிவன் மீது அதிக பற்று உள்ளவன். இமயமலையவே அசைச்சு காட்டியிருக்கான் கைலாயத்தைன்னா எப்பேற்பட்டவன் பாருங்க. அப்ப அவனுக்கு அப்ப கூட சிறுமைன்னு தோணலையா? கைலாயத்தையே அசைக்க முடிந்ததே என்னால், இந்த பெருமையும் என்னை சாரும் என்கிற நம்பிக்கை மனதில் இருந்தது. ராமனை பார்த்து ராமனே சொன்னாராம், ராவணேஸ்வரன் இறந்த பிறகு, ராவணன் இருக்கும் பொழுது ஒரு மடங்கு அதிகம், இறந்த பிறகு மூன்று மடங்கு அதிகமாக இருந்தான அழகு. அப்ப ராமனே ராமனை விட ராவணேஸ்வரன் அழகா இருந்தான்னு சொல்லியிருக்கதா குறிப்பிட்டிருக்காங்க. தவத்திற்கு,
தவத்திற்கு ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறக்கின்றன.
தமிழுக்கு, குணத்திற்கு, சபத்திற்கு, சகலத்திற்கும், சுவைக்கு, சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தா உம் பசி வந்தா பத்துமே பறந்துரும்.
ஆமா
அப்ப பசிக்கிற பசின்னு ஒண்ணு இல்லைன்னா மனிதனுக்கு இந்த உலகத்துல எந்த வேலையும் கிடையாது.
ஆமா,
மனிதன் இயங்குங்கிற அவசியமும் கிடையாது.
வாழ வேண்டும். ஆமா, ஆனா வாழணுங்கிற அவசியமே இருக்காது.
ஏன்
ஆமா, பசின்னு இருந்தா தானே.
ஏன் சாமி இப்ப நான் சொன்னோன்னு பசி இருந்தா தானேங்கிறீங்களே, இந்த உலகத்துல சித்தர்களும் முனிவர்களும் இன்னும் வாழ்றாங்கிற ஐதீகம் இருக்குல்ல?
ஆமா ஆமா, இருக்கு, இருக்காங்க இருக்காங்க.
அதுவும் பாம்பாட்டி சித்தர்லாம் இன்னும் மலையில சதுரகிரி மலையில நிறைய சித்தர்கள் வாழ்றாங்க அப்படிங்கிறது இன்னும் உண்மையா இருக்கு. அவங்க எல்லாம் சாப்பிடுறாங்களா?
சரிம்மா. ஏன்னா அது அதனுடைய தன்மை வேறு. ஏன்னா
அது அது என்ன அதனுடைய தன்மை, இதனுடைய தன்மை?
சித்தர்கள் வந்து சாப்பிடுறது இல்லம்மா, காற்றை அவங்க அது அது அஷ்டமா சித்துக்கள்னு சொன்னா
சாப்பிடுங்கிற அவசியம் இல்ல. இல்ல சித்தர்களும் மனிதர்களா இருந்தவர்கள் தானே.
இருந்தவர்கள் தான்.
மனிதர்களா இருந்து அதை கடைபிடித்ததுனால இன்னைக்கு உணவு அருந்துங்கிற அவசியம் இல்லை.
இறை இறைவனை காண்பவர்கள் பக்தர்கள், இறைவனை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள்.
சித்தர்கள் மனிதர்கள் நினைத்தால் எவ்வாறாக வேணாலும் மாற முடியும்.
ஆமா ஆமா,
அதனாலதான் மனிதர்கள் மனிதர் உண்டு, மனிதர்கள் மிருகம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் தெய்வம் உண்டு இருக்கேன்.
தெய்வம் ஒன்று இருக்கான். ஆபத்துக்கு உதவாது, அரும் பசிக்கு உதவாது, தாகத்தை தீராது, தரித்திரம் அறியாது, கோபத்தை அடக்காது, குறுமலை கொள்ளாது, பாவத்தை தீராது, இருந்தும்
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், ஏழு உலகில் இருந்து பயனில்லைன்னு இருக்காங்க.
அதான் சொன்ன மூப்பிலா குமரி வாழ்க்கை முனையிலா.
எது எது எப்பப்ப பயன்படணுமோ அதை அப்பப்ப பயன்படணும்.
எந்த ஏன்னா எந்தெந்த நேரத்தில் எதை எதை செய்யணுமோ அப்படி செஞ்சாதான் அது சிறப்பு உண்டு.
ஆஹ் ஒன்றே செய் நன்றே செய் அதையும் இன்றே செய். நல்லதோ கெட்டதோ நம்ம மனசுக்கு இன்னைக்குதான் செய்யணும்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்க, அதை அப்பவே செஞ்சிடணும்.
ஆமா
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் போச்சுன்னா ஒரு வயது போச்சுன்னு அர்த்தமா?
ஆமா, ஆண்டொன்று போனா ஆண்டொன்று போனால் அதான் அழகா சொன்னீங்களே, ஒன்றே செய், ஒன்று நன்றே செய், நன்று இன்றே செய், இன்று இப்பொழுதே செய்.
இது தேவையா? ம் ம் ஆ அதான் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. ஒரு விஷயத்தை நம்ம முடிவு செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை இல்ல ஆயிரத்தி ஐநூறு முறை யோசிக்கலாம். ஆனா அந்த விஷயத்துல இறங்கிட்டா நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற நம்பிக்கை இருக்கணும்.
அது போல
அப்படி இருந்தா தான் நான் அந்த நம்பிக்கையோட தான் காவலுக்கு வந்திருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா காவலுக்கு காவலுக்கு நீங்கள் வந்திருந்தாலும் கற்பு என்ற பயிரை பாதுகாக்க அவசியம் நான் துணை தேவை.
காவலுக்கு வந்திருக்கேன் வந்திருக்கேன் சுவாமி. ஆமா, சரி,
தற்காத்து தற்கொண்டார் வேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்வனான் பெண் என்று பொருள் தன்னையும் காக்க வேண்டும், தங்களுடைய குலப்பெருமை காக்க வேண்டும்.
கண்டிப்பா.
பேதை விரும்பை மங்கை விடந்தை அறிவு தெரிவை பேரிழப்பன் என்று சொல்லக்கூடிய ஏழு வகையான பருவத்தில் தாங்கள் அடைந்திருக்கக்கூடிய பருவம் வண்டு விழின்னு சொன்னேன்ல, இந்த வண்டுக்கு பெண்டுக்கு என்ன ஒற்றுமை தெரியுமா?
மங்கை பருவம். ஆமா, வண்டுக்கும் பெண்டுக்கும் ஒற்றுமைனா நிறைய இருக்கு. நீங்க என்ன வண்டுக்கு? என்ன வண்டுக்கு?
எந்த வண்டுக்கா?
ம்
ஏன்னா காட்டு கொடுத்தது உண்டு, காப்பாற்ற
ம் கமண்டலத்தை கமண்டலத்தில் அடைத்தது ஒரு உண்டு.
இதெல்லாம் உருமாறிய வண்டுமா?
சரி,
நான் சொல்வது இறைவனால் படைக்கப்பட்ட இயற்கையான வண்டுகளில் மலைத்தேனீக்கு சமமாக வண்டு விழி என்று உங்களுடைய விழிகளை தெய்வீக நோக்கம் கொண்டு வர்ணித்தேன். என்ன மலை
வண்டு சுவாமி, வண்டு விழின்னா பொன் வண்டுக்கு ஒப்பிட்டு வர்ணிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படின்னு எதுக்கு சொல்றேன்னா, மிகப்பெரிய ஒரு மருந்தை, கசப்பான மருந்தை எதுல கலந்து சாப்பிடணும்?
எதுக்கு? கசப்பா என்ன பொறுத்தளவுல கசப்பான மருந்தா இருந்தாலும் இனிப்பான மருந்தா இருந்தாலும் எதையும் கலக்காம சாப்பிடுறது உடம்புக்கு நல்லது.
தேனில கலந்து சாப்பிடணுமா? ஏன்னா தேனுங்கிறது மருத்துவ குணம் வாய்ந்தது, கெடாத தன்மை உள்ளது.
எதுக்கு? ம் தே தேனும் கெடாது, தேன் தன்னை சார்ந்தவங்களையும் கெடவிடாது. இதெல்லாம் நியாயமான விஷயம் தான்.
அப்படிப்பட்ட தேனை கொடுக்கக்கூடியது ஒரு வண்டு தான்.
ம் சரி,
ஆனா அந்த வண்டு கடிச்சா கூட என்ன ஆகும் உடம்புல?
இங்க இருங்க, அது பூச்சி எப்படி வண்டாகும்?
அது ஒரு அது வண்டுடைய,
தேன் அது ஈ இனத்தை சேர்ந்தது, அப்பனா அது பூச்சி எப்படி வண்டுல கொண்டு ஒப்பிடுவீங்க நீங்க?
ஆமாம்மா. ஆனா அதுவும் உண்டுதான்.
இங்க இருங்க, வாயில வந்ததெல்லாம் வசனம் பேசாதீங்க.
அப்படி இருந்தால் கூட இருங்க, கோவப்படாதீங்க.
என்ன கோபப்படாதீங்க?
ஏன் கோவப்படுறீங்க?
என்ன சுவாமி, ஈக்கு வண்டுக்கு வித்தியாசம் இல்லையா?
ஆனா இருங்க பாரு, அப்படி இருந்தால் கூட அதுக்கு ஒப்பா நான் சொல்லல. கெட்டாலும் மேன்மக்கள் மக்கள் சங்கு சுட்டாலும் வெண்மைங்கிறது போல உயர்ந்த எண்ணம் கொண்ட யாருக்குமே தீங்கு செய்யாத பொன் வண்டுக்கு சமமாக வண்டு விழி என்று உங்களுடைய விழிகளை.
சரி, ம் சொன்னதெல்லாம் சரிதான். உங்க அப்பா தானே படைக்கிறாரு எல்லா ஜீவராசிகளையும்.
ஆமா ஆமா இருக்குல்ல,
அப்ப இது இதுக்குன்னு பேர் இருக்குல்ல, ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐயறிவு, ஆறறிவு, ஏழு, எட்டுன்னு வரைக்கும் அறிவு போயிருச்சு.
அதை விட பகுத்தறிவு அப்படிங்கிறது.
அதைத்தான் ஆறாம் அறிவு தான் பகுத்தறிவுன்னு சொல்றாங்க. அந்த பகுத்தறிவு பகுத்து வாழ தெரிஞ்சா மனிதர்கள் அந்த உலகத்துல வாழ முடியும்.
ஆமா,
என்ன வேலையை வந்திருக்கீங்க?
பருவம் என்பது அதை பாதுகாக்க வேண்டும்.
சித்திரம் ரொம்ப பத்திரம், சாஸ்திரப்படி வழிமுறை தவறுனா பெரிய உபத்திரம்.
அது வருவது ஒரு முறை, இதில் மரவுரை தவறிவிட்டால் எந்த அதுதான் சொன்னா எந்த நேரத்தில் எதனால் பாலோடாயினும் காலம் அறிந்து உண்ணணும் இருக்கான்.
ஏன் அப்படி?
பால் தான்
பாலா இருந்தாலும் கால நேரத்துல சாப்பிட்டாதான் நல்லது.
இருக்கணும்ல,
அது பக்குவத்துல இருக்கையிலே நம்ம சாப்பிட்டா பக்குவம்.
இருக்கணும்ல. அப்ப அப்படி சாப்பிட்டா தான்
பக்குவம் தவறி சாப்பிட்டோம்னா அது பாலா போயிடும்.
பருவம் மாறினா உருவம் மாறினுச்சுன்னா ஆயிரும்ல.
ம் உருவம் மாறும். உருவம் மாறிச்சா வயசு போயிடும். ம்
அதுக்காகத்தான் எதை எந்த நேரத்துல செய்யணுமோ அதை நினைக்கிறேன். அதனால
எப்பொழுதுமே பருவத்திலே பயிர் செய்யறது நல்லது. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான், மறுமுறையில வருமா வராதாங்கிறது தெரியாது.
சரி, ஆமா, ஒரே ஒரு
வாழ்ற வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும், அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாம.
சரி,
எங்களுக்கு தான் இடைஞ்சல்லே மெனக்கட்டு வருதே சுவாமி.
இங்க என்ன பண்றீங்க?
காவல் பாக்குறேன் திரைக்கு.
எதுக்கு அப்படின்னா, ஏன்னா குறிஞ்சிலத்தின் தலைவன குமரன், குமரனின் தந்தை பரமன், பரமனான் யுத அரவம், அந்த அரவத்தை கொடியாக கொண்டோட துரியோதனன், துரியோதனின் நண்பன கர்ணன், கர்ணனின் தந்தை சூரியன், சூரியனின் சாரதி அருணன், அருணனின் தம்பிய கருடன், கருடனின் தந்தை ஆதிசேடன், ஆதிசேடன் சுமப்பது இப்படி எல்லா சிறப்பும் உங்களுக்கு உண்டு.
ம் பூமி என்ன பிரபஞ்சம், சரி, ஆ என்ன செய்ய போறீங்க?
அதனால இந்த உருவத்துக்கு பருவத்துக்கும் உன் கர்வத்துக்கும்
கர்வமா? யாரை பார்த்து கர்வம்ன்றீங்க? எனக்கு அந்த கர்வமே கிடையாது சுவாமி.
இருக்கக்கூடாது இல்ல, கர்வமாக இருக்கக்கூடாது.
யாரிடத்திலும் கர்வமாக இருக்க மாட்டேன். ம்,
அதனால நான் மாப்பிளமா
அதுவும் நான் பொம்பளை பிள்ளை சுவாமி, அப்படி கர்வமா இருக்கலாமா?
இருக்கக்கூடாது இல்ல,
கோபம் வரும்போது கத்துனாலும் கூட மறுநேரம் அந்த கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது.
சாந்தமாக வேண்டும். அப்படி இருக்கு.
அது யாருக்கிட்ட சாந்தமா இருக்கணும்னு தெரியும். நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன், இருக்குல்ல.
மாப்பிள்ளைக்கு சிறப்பு இருக்கா? சிறப்பு சொல்லுவாங்க கேப்பா.
அதனால அம்மா நீ கேளு, ஆண்டு வந்தா பாரு, அனுதின நீ வணங்கும் வணங்கும் ஆறுமுக அவன் பேரு. வாழ்க்கை பருவ இந்த நேரத்திலே நானே தேடி வந்தேன் வனத்தினிலே. அட சம்மதத்தை நீ கொடுத்தா நல்லது,
ஆனா சம்மதத்தை நீ கொடுத்தா நல்லது.
அந்த சண்முகத்தின் பக்கம் வரு வாய்ப்பினை முந்தி வரும் பாரு, சேவல் மயிலாடு நீ நம்பி வந்து சேரு, அது நன்மை வந்து சேரும். இரக்கமுள்ள மனசுக்காரனே, நீ எண்ணி எங்க உறவுக்காரனே, நீ எப்பொழுதும் எண்ணி எங்க உறவுக்காரனே. உனக்கு வணக்கம் முருகந்தா உண்மையுள்ள கந்தா, உனக்கு வணக்கம் முருகந்தா உண்மையுள்ள கந்தா. அவன் வேலைக்கார வேலைக்கார சக்தி கொடுத்த வேலைக்கார விவரமான வித்தக்காரே. ஊரு உலகெல்லாம் உன்னை வணங்கி வர உனக்கு மாப்பிள்ளை கந்தன் மாலையிட. ஊரு உலகெல்லாம் உன்னை வணங்கி வர உனக்கு மாப்பிள்ளை கந்தன் மாலையிட. பார்க்க பருவ இந்த நேரத்திலே நானே தேடி வந்தேன் வனத்திலே. அட சம்மதத்தை நீ கொடுத்தா நல்லது,
சம்மதத்தை நீ கொடுத்தா நல்லது.
அந்த சண்முகத்தின் பக்கம் வர வாய்ப்பினை முந்தி வரும் பாரு, சேவல் மயிலாடு நீ நம்பி வந்து சேரு, அது நன்மை வந்து சேரும். இரக்கமுள்ள
மனசுக்காரம்மா.
நீ எண்ணி எங்க உறவுக்காரனே, நீ எப்பொழுதும் எண்ணி எங்க உறவுக்காரனே.
அஜகினா ஜகதா குமுகைனா குமுகுதா அஜகினா ஜகதா குமுகைனா குமுகுதா.
வார்த்தை
ஆகவே கந்தன் கார்த்திகேயன் சண்முகன் சிவாச்சரன் சரவணன் சுவாமிநாதன் சக்திவன் சரவணன் நீங்கள் கணவனாக அடைவது என்று எந்த முத்துக்குமரனை பேசுகிறீர்களோ அந்த முத்துக்குமரனை சம்மதமாமா?
விருப்பம் இல்லை சுவாமி, விருப்பம் இல்லை.
என்னது சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாடே சும்மா சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து, அவனி என்னுடன் இருப்பாய் செவிமடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பொய்யான தவ வேட புனைந்து வந்தவரே,
பொய்யன தர வேடம் புரிந்து வந்தவரே.
பொய்யான தவ வேட புனைந்து வந்தவரே, பூமியில் போல் சொல்லும் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓஹோ எந்த சினமே
உனக்காக சொன்னேன் ஓஹோ இந்த சினமே.
கவலை கொள்ளாதே மானியம் என்றுதான் சொல்லும்
கேளம்மா,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும், இங்கே இல்லாமல் எங்கேனும் போய் போதும், கைவரிசை செல்லாது போ.
வேறொரு வருமில்லை மேதினி மீதினிலே
வேறொரு வரும் மேதினில் மீதினில்.
ஆறுமுகனை சேர்ந்தால் அடைவாயே பிரம்மானந்தம் சொல்லும் என் வார்த்தை.
சிவனுக்கு என்ன வேலை சுவாமி?
சிவனுக்கு அருளக்கூடிய வேலை, படைக்கக்கூடியது, காக்கக்கூடியது.
என்ன வேலை? பிரம்மனுக்கு, மகாவிஷ்ணுக்கு, எப்ப உங்க நாலு பேர்? ஆத்தே ஆத்தே எப்பா நல்லா இருப்ப சாமி முகத்தோட. எனக்கு இந்த இடத்துல கையில கவன் பிடிச்சு காவல் பாக்குற வேலை. சாமிக்கு ஒரு வேலை இருக்கு, சொல்லவா?
என்ன வேலை?
சுவாமி கூட்டி
பெண்ணே
இந்த வள்ளி அந்த முருகனுக்கு கூட்டி,
இந்த வள்ளி அந்த முருகனுக்கு கூட்டி
அந்த பண்டார பயலுக்கு இந்த பரதேசி சாமி கூட்டி
கூட்டி
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி ஒரு பதங்கள் கோத்திரத்தில் முறையும்.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, கொத்தமை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறைய கைவரிசை செல்லாது போ.
குட்டி கொடுப்பது எங்கள் கோத்திரத்திலும் இல்லை, வேட்டிக்கு மாட்டி உன்னை நாட்டி மன முடிப்பின் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
உருட்டு புரட்டும் கொண்டு விரட்டுகிறீர் அடிக்கடி, உருட்டு புரட்டும் கொண்டு விரட்டுகிறீர் அடிக்கடி, கந்தனது வாழ நல்ல அல்ல, கெஞ்சி வேணும் கந்தனை கொஞ்சு வேணும், கெஞ்சி வேணும் கந்தனை கொஞ்சு வேணும், சும்மா பஞ்சப்பாட்டு பாட வேணாம் திருட்டு நாரத முனியே.
பெண்ணே அறிவில்லா மட சிறுமி பெண்ணே, கூட்டி கொடுப்பது பழக்கம் என்று கேட்டு விட்டீர்கள். உண்மைதான், நாங்க எதையுமே குறைச்சு கொடுக்க மாட்டோம், கூட்டி தான் கொடுப்போம்.
வேணா
கல்விகளாக்க கல்வியையும் செல்வங்களாக்க செல்வத்தையும் புகழிலார்
குறைச்சு கொடுத்தாங்களா? கூட்டி தானே கொடுத்தாங்க.
அதனாலே ஆதவன் அஸ்தமாக இருக்கும்.
சுவாமி, எனக்கு காவல் காத்திருக்கு, இடத்த காலி பண்ணுங்க.
முருகப்பெருமானுக்கு நாடத்தை கட்டவில்லை என்றால் என் பெயர் நாரதர் இல்லை, நான் அணிந்திருப்பது முப்பது முழு. இது சத்தியம் சத்தியம்.
வள்ளி அழைச்சிட்டு வாங்கன்னா சரியான வில்லி.
அங்கிட்டு இருக்கு பாரு, என்னை தாண்டி அங்கிட்டு போகணும். முருகா ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று அடிகள் காத்துக் கொண்டிருக்கின்றேன். சீக்கிரம் வாருங்கள் முருகா.